என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, அச்சத்திலும் கலக்கத்திலும் குழப்பத்திலும் எதிர்நோக்கற்ற சூழலிலும் வாழும் எமக்கு உம்முடைய திருமகனின் வருகை கதிரவனைப் போல நம்பிக்கை ஒளி ஊட்டிடவும் எம்மை நிலை வாழ்விற்காய் வழிநடத்திடவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, அச்சத்திலும் கலக்கத்திலும் குழப்பத்திலும் எதிர்நோக்கற்ற சூழலிலும் வாழும் எமக்கு உம்முடைய திருமகனின் வருகை கதிரவனைப் போல நம்பிக்கை ஒளி ஊட்டிடவும் எம்மை நிலை வாழ்விற்காய் வழிநடத்திடவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, அச்சத்திலும் கலக்கத்திலும் குழப்பத்திலும் எதிர்நோக்கற்ற சூழலிலும் வாழும் எமக்கு உம்முடைய திருமகனின் வருகை கதிரவனைப் போல நம்பிக்கை ஒளி ஊட்டிடவும் எம்மை நிலை வாழ்விற்காய் வழிநடத்திடவும் அருள்வீராக. All powerful and ever living God, shine with light of your radiance on a people who live in the shadow of death. Let the dawn from on high break upon us. Your Son, our Lord Jesus Christ, who lives and reigns with you and the Holy Spirit, God forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
All powerful and ever living God, shine with light of your radiance on a people who live in the shadow of death. Let the dawn from on high break upon us. Your Son, our Lord Jesus Christ, who lives and reigns with you and the Holy Spirit, God forever and ever. Amen.
இன்றைய மன்னா.
All powerful and ever living God, shine with light of your radiance on a people who live in the shadow of death. Let the dawn from on high break upon us. Your Son, our Lord Jesus Christ, who lives and reigns with you.